Hello friends, Siragadikka Aasai serial today episode வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் மனோஜ் போட்டதுனால விஜயா ஃபேன் போட போனதுனால எல்லாருக்குமே வந்து ஷாக் அடிச்சிருது. மீனா அதை பார்த்தோன்னே கட்டையால் வந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ வலிக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் என்னாச்சு, எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிருச்சுங்க. ஆமாம் யார் மெயின் ஆன் பண்ணுது? நான் தான் ஆன் பண்ணேன். வெளியே தான் மோட்டரை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களே, உன்னை யார் மெயின் ஆன் பண்ண சொன்னது அப்படின்னு. இல்லைடா எல்லாரும் வேலைக்கு போகிற பிஸியில் இருப்பாங்க, அதனால தான், இல்லைன்னா அவசரமாக போய் சேர்ந்துருப்ப பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா ரொம்ப பசிக்குது, நீ சாப்பாடு போடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இன்னைக்கு என்னால் சாப்பிட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் திணறிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஃபோன் வருது. மீனா பார்த்தீங்கன்னா நேராக போகிறாங்க. இங்கே பாருமா, ஒரு சின்ன ஆர்டர் தான் சார், அதே எனக்கு பெரிய ஆர்டர், இந்தம்மா அட்வான்ஸாக 10,000 முடிச்சு கொடுத்துட்டு மிச்ச பணத்தை நீ வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டோட வீட்டுக்கு வராங்க. எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்கவும் எனக்கு அந்த ஆர்டர் கிடச்சிருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் நீ வாழ்க்கையில் படிப்படியாக போட்டிருக்க, ரொம்ப சூப்பர் மீனா, ஏதாவது ட்ரீட் வச்சாகணுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பணம் கொடுத்துருக்காங்க 10,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விஜயா மனோஜெல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சரி நம்ம இன்னைக்கு பிரியாணி செஞ்சு உங்கள் வீட்டுக்கு அப்புறம் இந்த வீட்டில் எல்லாருக்கும், அதுக்கப்புறம் ஷெட்டில் இருக்கிற பசங்க எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க. விஜயா மனோஜ் இருந்துட்டு எங்களுக்கு வேண்டாம், இன்னைக்கு நாங்கள் விரதத்தில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்ததான் சாந்தி அக்கா சூப்பராக செய்வாங்க, அவங்கள செஞ்சு கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் வீட்டில் உடம்புக்கு முடியல, அதனால நான் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், அதை அப்படியே நீ செஞ்சுக்கோ, கறி கூட நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடை மணிக்கிட்டே போகிறாங்க. என்னம்மா வீட்டில் ஏதாவது விசேஷமா? எங்கள் வீட்டில் இல்லை, அவள் வீட்டில் தான் விசேஷம், அதோ நிற்கிறாளே அவ தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்காடை போத்திக்கிறாங்க. என்னவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கறி எடுத்துகிட்டு வராங்க. அதோட முடிச்சிருக்காங்க.